அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மே மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கு அடிக்க போகக்கூடிய யோகமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த காலகட்டத்துக்குள்ளே அவங்களுக்கு சாதகமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, அவர்களுக்கு ராஜயோகம் அதிர்ஷ்டம் என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் கிடைக்கப்பெற போகிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பாதகமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, நிகழக்கூடிய இந்த மே மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டங்களும் விபரீத ராஜயோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொன்னான காலகட்டமாக மீனராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அதீத அளவில் முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியை உங்களால் காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அபரிவிதமான நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது. அது என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னா பெரும்பாலான விஷயங்களை கிடைக்குங்க. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். நீங்கள் பணியிடத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பணியிடமோ வேலை செய்யக்கூடிய இடமோ அப்படின்னா உத்தியோகஸ்தர்களுக்கோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அமோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மே 19ஆம் தேதிக்குள்ள ஒரு அற்புதமான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நற்பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்து வந்த நோய் நொடிகள் படிப்படியாக உங்களுக்கு குறையவும் ஆரம்பிச்சிடுங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். தடைபட்டு கொண்டிருந்த திருமண காரியங்கள் கைகூடி வருங்க. நீண்ட நாள் தள்ளி சென்ற புத்திர பேரு கிடைக்கப்பெற போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதற்கான யோகமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கு அதிகம் பொறுமையுடன் இருப்பது கொஞ்சம் அவசியங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் வியாபாரத்தில் இருக்கும். அதீத அளவில் பார்த்தீங்கன்னா லாபமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் உத்தியோகம் செய்கிறவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி காண்பீங்க. வெளியில பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
ஆரோக்கியமும் உங்களுக்கு சீராகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பொருளாதார ரீதியான முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்குங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா அமைதி நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் கூச்சல், குழப்பம், சண்டை, சச்சரவுன்னு நிலவி வந்த உங்கள் குடும்பத்தில் இனி சந்தோஷம் நிலைத்திருக்கும். அமைதியான காலநிலையும் அமைதியான சூழ்நிலையும் குடும்பத்தில் நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுதலையாக போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்க தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சவால்களை வென்று காட்டுவீங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடையுங்க. மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உடலில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சோர்வு ஏற்படதாங்க செய்யும். அதை கண்டு நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பண வரவு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் பண வருவாய் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. இதன் காரணமாக வாங்கிய கடனை எல்லாத்தையுமே திருப்பி கொடுப்பதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பமும் காலநிலையும் அமைய பெறப்போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனை அடைப்பதற்கான வழியும் உங்களுக்கு தென்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பார்க்கும் பொழுது லாபம் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கும். அதாவது இது நாள் வரைக்கும் உங்களுடைய வியாபாரம் தொழில் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு மந்த நிலையிலே இருந்திருக்கும். அதிகமான ஒரு வருவாய் உங்களுக்கு இருந்திருக்காது. ஆனால் இனி வர காலம், அதாவது மே 19ஆம் தேதிக்குள்ளாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு அபரிவிதமான அந்த மந்த நிலை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உங்களுக்கு அபரிவிதமான வருவாயும் லாபத்தையும் ஈட்டி தரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மகிழ்ச்சியில் திளைக்க போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். கணவன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அக்கறையுடன் உங்கள் மேலே ரொம்ப பாசமாக நடந்து கொள்வாங்க. நீங்கள் விரும்பிய அனைத்தையுமே உங்களுக்காக செய்வாங்க. உங்களுக்கே உங்களுக்காக வாழக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகிறது. நீங்கள் நினைத்ததெல்லாம் அடையக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நெடுநாளைய ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயத்தை அடுத்தவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எங்கள் வீட்டில் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கு இவ்வளோலாம் நடக்குது அவ்வளோலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார்கிட்டேயும் எந்த ஒரு இதுவும் நீங்கள் பண்ண தேவை கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் வார்த்தைகளை பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ஒற்றுமை அதிகரித்து காணப்படுங்க. சகோதர சகோதரிகள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றுமை இது நாள் வரைக்கும் பிரிந்திருந்திருப்பீங்க, இல்லை சண்டை சச்சரவு குழப்பம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்னால கொஞ்சம் தள்ளி இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் சகோதர சகோதரிகள் ஒற்றுமையுடன் அன்போடு பாசத்தோடு ஒரு அரவணைப்போடு நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவருக்கொருவர் மாறி மாறி உதவிகளை புரிந்து கொண்டு சந்தோஷத்தில் திளைப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி கொடுக்கப்பட்ட சவால்களை கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள்ள வென்று காட்டிடுவீங்க. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும். தொலைதூர வெளியிட பயணங்களின் போது நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இருந்தாலும் ரொம்ப தூர பயணத்தின் போது கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களை மட்டும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் ஒரு சிறப்பான அமைப்பாக உங்களுக்கு இருக்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல பலன் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சகப்பணியாளர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்க பெறுவீங்க. மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த இணக்கம் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்க போட்டியாக இருப்பவர்களை எளிதாக சமாளித்து விடுவீங்க. எதிர்பார்க்கக்கூடிய லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஆதாயம் காண்பீங்க. சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலம் சொத்து தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்குரிய வழக்குகள்லையும் நீங்கள் வெற்றி காண்பீங்க. நிலுவையில் இருந்து வந்த கடன் தொகைகளும் வசூலாகும். பழைய கடன் பாக்கிகளும் தீருங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கூட்டாளிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வெளியிற பயணங்களின் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் பெருகும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா பல நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய கடைசி நாட்களில் எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுக்கு நிகழுங்க. அதே மாதிரி இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும்.
குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படும். ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கூடுமான வரைக்கும் உணவு கட்டுப்பாடு மேற்கொள்வது அவசியம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலன்களை உண்டாக்கும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு சிறப்பாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்க பெறும். உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரமும் கிடைக்க பெறுவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்ல கூடுமான வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் ஒரு இனிமையான மாதமாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்களின் உடல் நலனில் மேன்மை உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மனிதர்கள், பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த காலமாக அமையப்பெற ராகு கால துர்க்கை அம்மனை வழிபட அனைத்துமே நல்லதாகவே நடைபெறுங்க. சங்கடங்கள் தீர சனீஸ்வர பகவானை வழிபட்டு வாருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானை வழிபட்டு வருவதன் மூலமாக சுபிக்ஷம் பெற முடியும்.